I think இந்த மேடையில் சொன்ன மாதிரி அஹ், இந்த படம் வந்து ஒரு உண்மையான கதை, ஒரு உண்மையான அஹ், அஹ், மனசுலேருந்து வந்த ஒரு கதை. அண்ட் இதில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்ம வாழ்க்கையில், எல்லாரோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்திருக்கும். அண்ட் இவர் அஹ், பிரசன்னா சொன்ன மாதிரி I think நம்ம எல்லாரும் அம்மா அப்பா கூட நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அது வந்து மறுபடியும் யோசிக்க வைக்கிற ஒரு படம். ஸோ மேபி அதனால தான்.
இந்த படத்துல உங்களுக்கும் ஒரு பெரிய ரோல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது,
சி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஹீரோ ஹீரோயின் எல்லாம் நம்ம வந்து ஆஹ், ஒரு ஒரு அஹ், அந்த வார்த்தைகள் நம்ம வந்து ரொம்ப ஜாஸ்தி அனாவசியமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து கேரக்டர்ஸ், பவர் பாண்டியில் வந்து தனுஷ் எழுதினது வந்து கதாபாத்திரங்கள்.
ம்.
ஸோ இதில் வந்து வேறு எதுவும் கிடையாது. அஃப்கோர்ஸ் இந்த கம்ப்ளீட் படம் வந்து ராஜ்கிரண் சார் பண்ணுற அந்த பவர் பாண்டியங்கிற கேரக்டரை ரிவால்வ் பண்ணியிருக்கு. மற்றவங்க எல்லாரும் கேரக்டர்ஸ். ஸோ இதுதான் உண்மையான படம்.
ஒரு நடிகரா நீங்க தனுஷை பார்த்திருப்பீங்க. ஸோ ஒரு இயக்குனரா அந்த செட் எப்படி இருந்துச்சு?
சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் நம்மக்கிட்டேருந்து வாங்குற ஒரு இது இருக்குது. நம்ம இவங்க வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடிகை, அதனால் என்ன பண்ணாலும் ஓகேன்னு சொல்கிறவர் கிடையாது. அவருக்கு என்ன தேவையோ அது கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டார். ஸோ எங்கேயோ ஒரு நர்வஸ்னஸ் இருந்தது. ஏன்னா நம்ம இல்லைன்னா என்ன பண்ணாலும் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு போகிறவங்க நிறைய பேர். பட் இல்லை, இவங்களால இன்னும் செய்ய முடியும், எனக்கு இதுதான் இவங்ககிட்டேருந்து வேணும்னு சொல்கிறவங்க ஒன்று ரெண்டு, ஆக்சுவலி ஒன்று தான். இப்போ தனுஷ் மட்டும் தான் இப்படி பண்ணியிருக்காரு. So I'm really thrilled.
இப்போவும் மணிரத்னம் படம் அப்படின்னு சொன்னா எயிட்டிஸ் படம்னா உடனே மௌனராகம் தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது. ஸோ அந்த ப அந்த படம் வந்து இப்போவும் வந்து மக்களால் கொண்டாடப்படுறாங்க. எயிட்டிஸ்ல இருந்த சினிமாவுக்கும் இப்போ இருக்கிற சினிமாவுக்கும் ஏதாவது உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ எயிட்டிஸில் இருந்த ஒரு பதினாறு வயசுக்கும் இப்போ இருக்கிற பதினாறு வயசுக்கும் மாற்றம் இருக்கு இல்லையா? எயிட்டிஸில் இருக்கிற ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒர்க்கிங் இதுவும் இப்போ இருக்கிற ஒர்க்கிங் இதுவும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி படங்கள்லேயும் வித்தியாசம் இருக்குது, ஷூட்டிங்லேயும் வித்தியாசம் இருக்குது, கதைகள்லேயும் வித்தியாசம் இருக்குது. பட் எஸ், நான் I think நான் வந்து அந்த லக்கி ஃபியூ, ரொம்ப அழகான படங்கள் நான் பண்ணியிருக்கேன். இப்போவும் அது பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதனால தான் அப்பப்போ ஒரு படம்.
இப்போ டைம் கிடைக்கிறப்ப என்ன?
இப்போ ரீசெண்டாக என்ன என்னோட நாலு வயசு பொண்ணு வந்து அவள் மனசில் பதிஞ்ச ஒரு பாட்டுன்னா பாலு சார் படத்தில் வந்து கண்ணே கலைமானே. I don't know how அந்த பாட்டு வந்து ஒரு நாலு வயசு குழந்தையோட மனசில் இப்போது பதியறதுன்னா அந்த பாட்டோடைய அழகை நான் வந்து நான் மறுபடியும் பார்த்தேன். So I think.